ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் அமரத்தை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் அபய பிரதாபரனே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டி பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதானந்தி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் ஆனந்த ரட்சகனே சரணமையப்பா. ஓம் ஆபத் வாய்ந்தவனே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் ராஜசேகன் மகனே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் உடற்குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊர்காவல் கொண்டவனே சரணமையப்பா. ஓம் எருமேலி தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த ஜோதி ஆனவனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் எட்டமணியில் இருப்பவனே சரணமையப்பா. ஓம் ஐந்து மலைக்கு அதிபதியே சரணமையப்பா. ஓம் ஐயப்பா தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஐம்பூலங்களை அடக்கி ஆள்பவனே சரணமையப்பா. ஓம் ஒன்றே மெய்யே நின்றவனே சரணமையப்பா. ஓம் ஒரு இடத்தில் நிலையானவனே சரணமையப்பா. ஓம் உதாரிய வீரனே சரணமையப்பா. ஓம் மணிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் கலியுக வர்தனே சரணமையப்பா. ஓம் கண்ட தெய்வமே சரணமையப்பா. ஓம் கரிமலை வாசனே சரணமையப்பா. ஓம் கரிமலை பகவதியே சரணமையப்பா. ஓம் கல்லிடங்குன்றமே சரணமையப்பா. ஓம் கானக வாசனே சரணமையப்பா. ஓம் காமனை வென்றவனே சரணமையப்பா. ஓம் காருண்ய சீலனே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் காளைகட்டி ஆசிரமமே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் குழந்தையடி வானவனே சரணமையப்பா. ஓம் குருவுக்கும் குருவே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை கொடுத்தவனே சரணமையப்பா. ஓம் உச்சிகட்ட சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஞானச்சுடரே சரணமையப்பா. ஓம் சமஸ்தபராத ரட்சகனே சரணமையப்பா. ஓம் நித்திய சுரூபனே சரணமையப்பா. ஓம் சர்வமங்கள நாயகனே சரணமையப்பா. ஓம் கர்ணகோஷ பிரியனே சரணமையப்பா. ஓம் சர்வலோக நிவாரணே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சபரிக்கு மோட்சம் அளித்தவனே சரணமையப்பா. ஓம் குருநாதனே சரணமையப்பா. ஓம் சபரிகிரி வாசனே சரணமையப்பா. ஓம் சாந்த ஸ்வரூபனே சரணமையப்பா. ஓம் முத்திரை தாரியே சரணமையப்பா. ஓம் போருக்கு ஆனந்தமூர்த்தியே சரணமையப்பா.
ஓம்.
ஜோதி சுடரே சரணமையப்பா.
ஓம்.
தவக்கோலம் கொண்டவனே சரணமையப்பா.
ஓம்.
தாய்க்கு புலிப்பால் கொணர்ந்தவனே சரணமையப்பா.
ஓம்.
தாரக பிரம்மமே சரணமையப்பா.
ஓம்.
திருச்சிராப்பள்ளி ஸ்ரீ ஐயப்ப தெய்வமே சரணமையப்பா.
ஓம்.
துளசிமணி மார்பனே சரணமையப்பா.
ஓம்.
தீனதயாளனே சரணமையப்பா.
ஓம்.
நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா.
ஓம்.
நீலிமலை வாசனே சரணமையப்பா.
ஓம்.
நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா.
ஓம்.
பம்பையின் பாலகனே சரணமையப்பா.
ஓம்.
தீர்த்தமே சரணமையப்பா.
ஓம்.
அந்த ராஜகுமாரனே சரணமையப்பா.
ஓம்.
18ஆம் படியனே சரணமையப்பா.
ஓம்.
பானக பிரியனே சரணமையப்பா.
ஓம்.
ஆயாசன பிரியனே சரணமையப்பா.
ஓம்.
பாண்டிய குல தீபமே சரணமையப்பா.
ஓம்.
பிரம்மச்சாரி விரத பிரியனே சரணமையப்பா.
ஓம்.
பூதநாத சுவாமியே சரணமையப்பா.
ஓம்.
பொன்னம்பல வாசனே சரணமையப்பா.
ஓம்.
மணிகண்ட மார்பனே சரணமையப்பா.
ஓம்.
மகிஷி மர்த்தனே சரணமையப்பா.
ஓம்.
மகர தீப ஜோதியே சரணமையப்பா.
ஓம்.
மலையாளக்குடி வாழ்வோனே சரணமையப்பா.
ஓம்.
கொண்டவனே சரணமையப்பா.
ஓம்.
மாளிகைபுரத்து மஞ்ச மாதாவே சரணமையப்பா.
ஓம்.
மோகினி சுதனே சரணமையப்பா.
ஓம்.
பாபரின் தோழனே சரணமையப்பா.
ஓம்.
புலியில் வந்தவனே சரணமையப்பா.
ஓம்.
வேட்டைக்கரு மகனே சரணமையப்பா.
ஓம்.
வேதகோஷ பிரியனே சரணமையப்பா.
ஓம்.
வில்லாளி வீரனே சரணமையப்பா.
ஓம்.
வீரமணி கண்டனே சரணமையப்பா.
ஓம்.
சுவாமியின் சன்னிதானமே சரணமையப்பா.
ஓம்.
சுவாமியின் மணி மண்டபமே சரணமையப்பா.
ஓம்.
சுவாமியின் திருவாபரணமே சரணமையப்பா.
ஓம்.
சுவாமியின் பள்ளிகட்டே சரணமையப்பா.
ஓம்.
பஸ்மகுலமே சரணமையப்பா.
ஓம்.
கற்பூர ஆலையே சரணமையப்பா.
ஓம்.
18ஆம் படிகளே சரணமையப்பா.
ஓம்.
சுவாமியின் பூதகணங்களே சரணமையப்பா.
ஓம்.
பழமக்காரே சரணமையப்பா.
ஓம்.
கன்னிக்காரே சரணமையப்பா.
ஓம்.
துணை வர வேண்டும் சுவாமியே சரணமையப்பா.
ஓம்.
பாதபலம் தர வேண்டும் சுவாமியே சரணமையப்பா.
ஓம்.
தேகபலம் தர வேண்டும் சுவாமியே சரணமையப்பா.
ஓம்.
பாத தரிசனம் தர வேண்டும் சுவாமியே சரணமையப்பா.
ஓம்.
தரிசனம் தர வேண்டும் சுவாமியே சரணமையப்பா.